ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற குளிருக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் சூப்பு வச்சு குடிச்சு பாருங்கள். உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நல்லா பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் போன் தான் எடுத்திருக்கேன். மட்டன், சிக்கன் இதுக்கிற போன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, கொஞ்சமாக வந்து புதினா, ஒரே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமான குவான்டிட்டியில் தான், அதாவது ஒரு 250 கிராம் அளவு எலும்பில் தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இது எலும்புன்றனால நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்கிறேன். ஸோ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து வெங்காயமே வந்து நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஸோ அதுவுமே வந்து லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. அடிக்கிற குளிருக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து எல்லாருக்கும் சளி, தலைவலி, உடம்பு வலி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூடாக வந்து நல்லா இதமாக சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். ஈவினிங் டைமில் நல்லாயிருக்கும் உடம்புக்குமே, சளியுமே வந்து பிடிக்காது. ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக ஆகணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நல்லா வதங்கி வந்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சனால அப்படியே நான் சேர்த்துருக்கேன். இல்லை இஞ்சி பூண்டு தனித்தனியாக இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் அதை தட்டி கூடி நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னமும் நல்லாயிருக்கும். ஸோ இது இப்போ தான் அரைச்சனால அப்படியே நான் வந்து எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அதோட பேஸ்ட்டை லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா அதுவுமே வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து லைட்டாக வதக்கி விட்டுக்குங்க. கூடவே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அடிக்கிற குளிருக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வந்து பிள்ளைகளுக்குமே வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது லைட்டாக நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துடட்டும். வதங்கி வந்ததுமே நம்ம அடுத்தடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரே ஒரு தக்காளி அதுவுமே சேர்த்து, சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஸோ தக்காளியுமே அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். அதுவுமே போட்டதுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுருக்க அந்த எலும்புமே அதில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஒன்றோடு ஒன்றோடு இந்த மாதிரி கலந்து கொடுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கறியை விட அந்த எலும்பில் பார்த்திங்கன்னா அதிக அளவு நம்மளுக்கு சத்து இருக்குது. பொதுவாக நிறைய பேர் வந்து கறி தான் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பட் ஆனால் வந்து நம்ம மீட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கறி வகையை பொறுத்த வரைக்கும் அந்த எலும்பில் தான் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நம்மளுக்கு சத்து இருக்குது. ஒவ்வொரு பாகமுமே பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்த்து நம்மளுக்கு. ஸோ முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா கறி வாங்கும்போது எலும்போடு சேர்த்து வாங்குங்க.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இதில் மசாலாலாம் நான் சேர்த்துருக்கேன். என்னென்ன சேர்த்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூளுமே இருக்கனால இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 250 கிராம் அளவு எலும்புக்கு இந்த அளவுக்கு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா நல்லா வதங்கி வந்ததுமே இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். நல்ல விசில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அந்த எலும்பில் இருக்க சாறு எல்லாமே இறங்கி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சூப்பு. ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு கருவேப்பிலை மட்டும் லாஸ்ட்டாக மேலே இப்படி போட்டு விட்டுருங்க. உப்பு போட்டேன், ஸ்கிப் ஆகிடுச்சி, ஞாபகமாக உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்தால் செம்ம டேஸ்ட்டாக நல்லா கம கமன்னு வாசனையாக சூடாக நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆகிடுச்சி. 2 டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி வச்சு குடிச்சிங்க அப்படின்னா கோல்டு, ஜலதோஷம் எதுவுமே வராது. உடம்பு வலி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கை கால் வலியெல்லாம் எடுக்கும் இந்த குளிர் சீசனுக்கு. ஸோ இந்த மாதிரி இதமாக ஈவினிங் டைமில் வச்சு கொடுங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சோன்னா ஒரு வாரம் 2 வாரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு வந்து ஸ்மெல்லு போயிடுது, அதே போல் கலருமே மாறிடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்பவுமே வந்து இஞ்சி பூண்டு நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் மிக்ஸி ஜாரில் பாருங்கள், நான் சின்னதாக கூட போடல, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். ஸோ இஞ்சி வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்கவே கூடாது. தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பப்போ இந்த ஓரப்பகுதியை வலிச்சு வலிச்சு விட்டு நீங்கள் பல்ஸ் மூலியம் நார்மல் மூலியம், ஏன்னா வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறனால நான் பல்ஸ் மூலியம் நார்மல் மூலியம் தான் அரைச்சி எடுத்தேன். அதே போல் தண்ணியுமே நம்ம சேர்க்கணும்ல, ஒரே மூடில் நம்ம அரைச்சி எடுக்க முடியாது. நல்லா இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் வந்து பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நான் உப்பு தான் சேர்த்துருக்கேன், கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக எண்ணெயும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கம்மியாக வந்து மஞ்சள் தூளுமே சேர்த்து நம்ம இப்போ இதை அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி உப்பு, எண்ணெய், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த இஞ்சி பூண்டினுடைய வாசனை வந்து அப்படியே இருக்கும், கலருமே மாறாது. மெயின் நான் எதுக்கு இஞ்சி ஃபஸ்ட்டு அரைச்சதுக்கப்புறம் வந்து பூண்டு சேர்த்து அரைச்சேன்னா ரெண்டுமே வந்து ஒரே டைமில் அரைக்கும் போது சரியாக அரைஞ்சு கிடைக்காது. பாருங்கள், நான் ஒரு சொட்டு தண்ணி கொடி ஊற்றாமல் சூப்பராக நான் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். இதே போல் நான் நிறைய குவான்டிட்டியெல்லாம் அரைக்கிறேன் அப்படின்னா இது 2 பேட்சாக அரைப்பேன். எப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து ஆல்ரெடி என்னென்ன சேர்த்தோமோ அதை அரைச்சிட்டு எடுத்து வச்சிடுவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்டை, இந்த மாதிரி 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து தனியாக அதுவுமே நான் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி எடுப்பேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நான்வெஜ் எல்லாம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு போடுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். நம்ம நார்மலாக நான்வெஜ்ஜுக்கு இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா எடுத்து எப்படியோ கீழே தான் போட்டுரும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டுனுடைய அரைச்சி வரும்போது நல்லா நம்மளுக்கு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.